ரொம்ப கனத்த இதயத்தோடு தான் இந்த பதிவை நான் பேச போகிறேன். கோயம்புத்தூரில் நடந்த சம்பவம் யாருக்கு வேணால் எப்போ வேணால் எங்கே வேணாலும் நடக்கலாங்கிற ஒரு வலி மிகுந்த ஒரு விஷயந்தான். மதுரையை சார்ந்த முதுகலை முதலாம் ஆண்டு படிக்கிற ஒரு கல்லூரி மாணவிக்கும் அவருடைய காதலனும் கோயம்புத்தூரில் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பகுதியில் காரில் தனிமையில் இருக்கிறாங்க. அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், அது அவங்களுடைய உரிமை. அந்த வழியாக போகிற மூணு பேர் சேர்ந்து அந்த கார் கதவை தட்டுறாங்க. அப்போது இரண்டு பேரும் ரொம்ப பயந்துடுறாங்க. பயந்து போய் அந்த கதவை திறக்கவே இல்லை. கார் கண்ணாடியும் சரி கதவையும் சரி திறக்கவே இல்லை. இருந்தாலும் அரிவாளால் வெட்டி அந்த கார் கண்ணாடியை உடைச்சி அவங்கள காதலனையும் அவங்களையும் வெளியில் கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போது அதே இடத்துல காதலனுக்கு அரிவாளால் வெட்டுப்படுறது. வெட்டுப்பட்டோன்னே சம்பவ இடத்துலையே அவர் வந்து மயக்கம் போட்டுறாரு. அதுக்கப்புறமா மூணு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. காதலன் மயக்கம் அடை தெளிந்து சுற்றி பார்க்குறாங்க. அந்த பொண்ணு காணா. உடனே வந்து நூறுக்கு ஃபோன் பண்ணுறாரு. போலீஸார் அங்கே வர்றாங்க. கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த பொண்ணு ஆடைகள் இன்றி இருக்கா. இப்போ உடனே மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணை சேர்க்குறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜில் அந்த குற்ற செயல் யார் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அவங்கள அடையாளம் கண்டுபிடிச்சி சுட்டு போலீஸார் பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வந்து பெருநகரான டெல்லி நிர்பயா கேஸெல்லாம் பார்த்துருக்கோம். சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்திருக்கு பார்த்துருக்கோம். இப்போ கோவையிலும் நடந்திருக்கு. இதுபோல் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறதுக்கு எது காரணமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி நம்ம எல்லார் மனசுலையும் எழுது இல்லையா? இதுக்கு முழு முதல் காரணமாக இருக்கிறது என்னவா இருக்கும்? அந்த குடிதான் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. குடிச்சா என்னாலும் பண்ணலாமா? குடிச்சிட்டு அவங்க வீட்டு பொண்ணுங்கிட்ட இந்த மாதிரி நடத்துவாங்களா? அப்போ அந்த உரிமையும் சரி, அந்த ஒரு இது அவங்களுக்கு எப்படி வருது? எந்த பொண்ணு வேணாலும் என்னாலும் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எப்படி வருது? குற்றம் செஞ்சுட்டு தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணமா? எந்த தைரியம் அவங்களுக்கு கொடுக்குது? சமூகத்தில் இப்போ வந்து அதிகரிச்சிருக்கிற மது பழக்கமும் எளிதில் கிடைக்கிற போதைப் பொருளான கஞ்சாவும் இப்போது கல்லூரி மாணவர்கள்கிட்டையும் சரி ஸ்கூல் பசங்ககிட்டையும் நிறைய கிடைக்கிது. இதன் மூலியமா நம்ம பகுத்தறிவு சிந்தனையை இல்லாமல் போயிடுது. இன்னைக்கு குற்றம் செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிடுறான். திரும்பி பார்க்கும்போது தான் அவன் தெரியுது, இது யார் போ ரோட்டில் அவங்க அம்மா நடந்து போனால் கூடமே இது யார், அந்த குற்றம் செஞ்சு அவங்க அம்மா தான் போகிறாங்களா அப்படின்னு நினைக்கும் போது அவன் பின்னாடி தான் அதை உணர்றான். அதை என்ன செய்யும் போது, அந்த செயலை செய்யும் போது அவன் உணரதே கிடையாது. சட்டங்கள் எவ்வளோ கடுமையாக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக இந்த குற்றங்கள் நடக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு கேள்வி எழுது. ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தோட ஒரு கூட்டு மனசாட்சியோட குரலாக நான் கேட்குறேன். கேள்விகள் பல இருக்கலாம், பதில்கள் நம்மிடமிருந்து தான் பிறக்கணும். ஒரு நாகரிகமான சமுதாயம் என்பது ஒரு பெண் சுதந்திரமாக நடமாடுறதுல தான் இருக்குது. அது எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியே.